அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் நமக்கு இவ்வளவு செல்வத்தை தந்திருக்கிறான். இந்த செல்வங்கள் எல்லாம் வெறும் வீடு கட்டுவதற்கு மட்டுமல்ல, வெறும் திருமணங்களுக்கு மட்டுமல்ல, இதையெல்லாம் தாண்டி சமூகத்திற்கும் நம்முடைய செல்வம் பயன்பெற வேண்டும், சமுதாயத்திற்கும் நம்முடைய செல்வம் பயன்பெற வேண்டும், இல்லாதவர்களுக்கு நம்முடைய செல்வம் பயன்பெற வேண்டும். இதற்கு தான் அல்லாஹ் தந்திருக்கிறான். சமுதாயத்தில் எத்தனையோ வாலிபர்கள் இருப்பாங்க. அந்த வாலிபர்களிடத்தில் திறமை இருக்கும், உழைப்பு இருக்கும், ஆனால் வியாபாரத்திற்கு முதலீடு இருக்காது. இவர்களுக்கு நாம என்ன செய்யணும்? பணத்தை கொடுத்து அவர்களை உழைப்பில் பங்காளியாக ஆக்கணும். இதுவும் பெருமானாருடைய சுன்னத்துகளில் ஒன்று, மார்க்கத்தினுடைய சுன்னத்துகளில் ஒன்று. பெருமானாருடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால், பெருமானார் மக்காவில இருந்த போது, அவர்கள் வாலிப வயதில் இருந்த போது அவங்கள்ட்ட பணம் கிடையாது. ஆனா அவர் அதே நேரத்தில் ஒரு சிறந்த உழைப்பாளராக இருந்தாங்க. நபியாக ஆவதற்கு முன்னால் பணம் இல்லை, ஒரு சிறந்த உழைப்பாளி. அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானாருடைய நேர்மை, பெருமானாருடைய வாய்மையை பார்த்தாங்க. ஹதீஜா மதீனா மக்காவுடைய பெரிய செல்வச்சி மாட்டி என்ன செய்தார்கள்? உழைப்பு உங்களுக்கானது, முதலீடு என்னுடையது. இருவருமே பங்காளிகளாக ஆயிட்டாங்க. இருவருமே என்னங்க, வியாபாரத்துல பார்ட்னராக ஆயிட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரும் ஒரு வியாபாரத்துல ஒரு பங்காளியாக இருந்தார்கள். ஹதீஜா முதலீட்டை போட்டாங்க. பெருமானார் அந்த முதலீட்டை எடுத்துக்கொண்டு சிரியா சென்று வியாபாரம் செய்தார்கள். அதுலதான் நபிக்கும் செல்வம் கிடைத்தது. அதற்கு பிறகுதான் அன்னை ஹதீஜாவை மணமுடித்தார்கள். ஒரு ஏழையாக இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அனாதையாக இருந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜாவுடைய உதவியால் அவர்கள் வியாபாரத்தில் தன்னை ஒரு பார்ட்னராக ஆக்கி கொண்டதனால் எவ்வளவு பெரிய செல்வம் கிடைத்தது. ஹதீஜாவுக்கு மஹராக பெருமானார் கொடுத்தது இருபது ஒட்டகங்கள். இருபது ஒட்டகம் சொன்னா இன்னைக்கு இருபது கார் கொடுக்கிற மாதிரி. இருபது ஒட்டகம் அந்த காலத்துல அது ஒரு பெரிய கார். அது ஒரு ஒட்டகத்தினுடைய குறைஞ்சபட்ச விலை முப்பதாயிரம் ரூபாய். அப்ப இருபது ஒட்டகத்தினுடைய மதிப்பு எவ்வளவு இருக்கும் கணக்கு போட்டுக்குங்க, எத்தனை லட்சம் வரும். ஆக மஹர்ல கூட சில சுன்னத்துகள் இருக்குது. யார் யார் எவ்வளவு மஹர் கொடுக்கணும், எல்லாருக்கும் ஒரே மஹர் கிடையாது. பணக்காரங்களுடைய மஹர் தனி, நடுத்தர மக்களுடைய மஹர் தனி, ஏழைகளுடைய மக்கள் மஹர் தனி, ஒரு நான்கு ஐந்து வகையான மஹர் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஹதீஜாவுக்கு கொடுத்த மஹர் இருபது ஒட்டகங்கள். எப்படி எவ்வளவு பணம் வந்தது? ஹதீஜா ரலியல்லாஹு ஒத்துழைப்பும், அதே போல சமூகத்திலே வயது நல்ல வசதியானவர்கள், ஊர்ல எத்தனையோ நல்ல வாலிபர்கள் இருக்கலாம். ஆனா அதே நேரத்தில் உழைப்பு திறமை இருந்தாலுமே கூட பணம் இல்லை. இவர்களுக்கு முதலீடு கொடுத்து அவர்களை வியாபாரத்தில் ஒரு பங்காளிகளாக்கி அவர்களுக்கு உதவி செய்யலாம். இதுவெல்லாம் அல்லாஹ் இந்த செல்வத்தை தந்திருக்கிறது. நம்முடைய ஊர்ல எல்லா மக்களையும் ஏழைகள் இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்கணும். இதெல்லாம் அடுத்த சமுதாயத்தில் இருக்குது, கிறிஸ்தவர்களிடத்தில் இருக்கிறது, நமது நாட்டிலே உள்ள இந்துக்களிடத்திலே மற்ற சமுதாயங்கள் நாடார் இருக்கிறார்கள், அவர்களிடத்தில் இருக்கிறது. தங்களுடைய சமூகத்தில் உள்ளவர்களை எல்லாம் நலிந்தவர்கள், தாழ்ந்த நிலையில் இருப்பவர்களை எல்லாம், பொருளாதாரத்திலே கீழ் இருப்பவர்களை எல்லாம் மேல தூக்கி விடுறது மற்ற சமூகத்தில் இருக்குது. ஆனா நம்முடைய சமூகத்தில் மட்டும்தான் இந்த அக்கறை கிடையாது. நாம செய்யக்கூடிய சமூகத்துக்கு செய்யக்கூடிய அதிகபட்ச உதவி ஒரு ஐயாயிரம் பத்தாயிரத்துல முடங்கிடும்.
நம்முடைய அதிகபட்ச உதவி என்னங்க? ஐயாயிரம் பத்தாயிரம் இவ்வளவுதான். இதை செஞ்சுட்டு நாம பெரிய காரியத்தை செஞ்சோம்னு நினைச்சிருக்கிறோம். இந்த கோடிகள் எங்கே நமக்கு கபருக்கு வரப்போகிறது? சம்பாதித்து வைத்த இந்த லட்சங்களோ இந்த கோடிகளோ இந்த நிமிஷம் உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு சொன்னா ஒரு கஃன் துணியோட தான் கபருக்கு போக போறோம். ஆனா மற்ற சமூகங்கள்ல எத்தனை அறநிலையங்கள், எத்தனை மருத்துவமனைகள் பார்க்கிறோமா இல்லையா? மற்ற சமுதாயத்திலும் எத்தனையோ மத தலைவர்கள் இருக்கிறார்கள், சாமியார்கள் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் அவர்கள் மீது சில விமர்சனங்கள் இருந்தாலும் மறுபக்கம் பாருங்கள் அவர்கள் சேவைகளும் செய்யறாங்க. பல கல்வி நிலையங்கள் நடத்துகிறார்கள், பல மருத்துவமனைகள் நடத்துகிறார்கள். அல்லாஹ் இந்த சமுதாயத்துக்கு எங்க காசு பணத்தை தராமல் இருக்கிறானா? எவ்வளவு செல்வங்கள். ஆனா நாமும் நம்முடைய குறிக்கோள் எல்லாமே இந்த அற்ப வயிறுக்காக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த வயிறுக்கு எவ்வளவு நிரப்ப முடியும்? எத்தனை கோடி வச்சிருந்தாலும் சாப்பிடுற அளவை நாம கூட்ட முடியாது. ஆயிரம் கோடி இருக்குங்கிறதுக்காக ஒரு வேளைக்கு நூறு தட்டு சாப்பிட முடியாது, ஒரு தட்டு தான் சாப்பிட முடியும். இதுதான் அல்லாஹ் உலகத்துல வைத்திருக்கிற நியதி. எனவே அன்பிற்குரியவர்களே, ரிஸ்கை அழகான முறையிலே தேட வேண்டும், ஹலாலான முறையிலே தேட வேண்டும். அல்லாஹ் நமக்கு எந்த ரிஸ்கை தந்திருக்கிறானோ அது எனக்கு என் குடும்பத்திற்கு என்று மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்தின் மீதும் நமக்கு சில கடமைகள் இருக்கிறது, இந்த சமூகத்தின் மீதும் நமக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது. அந்த பொறுப்புகளை உணர்ந்து நம்முடைய சமுதாயத்திற்கும் நம்முடைய செல்வம் பயன்பட வேண்டும், சமூகத்திற்கும் இந்த காசு பணம் சென்றடைய வேண்டும் என்ற ஒரு அக்கறை நம்முடைய வியாபாரிகளுக்கு, தனவந்தர்களுக்கு வர வேண்டும். எனவே நல்ல காரியங்கள் நம்முடைய செல்வத்தை கொண்டு நடக்கணும். கல்வி நிலையங்களுக்கு உதவி செய்வது, படிக்கிற மாணவர்களுக்கு உதவி செய்வது. அடிக்கடி நான் நினைவூட்டுவதுண்டு, ஊர்ல எத்தனையோ அனாதை குழந்தைகள் இருக்கிறார்கள், விதவைகள் இருக்கிறார்கள். எவ்வளவோ விதவைகள் நம்முடைய ஊரில் இளம் வயதிலே விதவையானவர்கள் என்று இருக்கிறாங்க. இவங்களுக்கு நாம் என்ன உதவி செய்திருக்கிறோம்? இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிட்டால் அந்த கண்ணீருக்கு நாம் பதில் சொல்ல வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு நபர்களுடைய கண்ணீரை அஞ்சும்படி சொன்னார்கள். அனாதையினுடைய கண்ணீர், பெண்களுடைய கண்ணீர், இரண்டுமே நம்ம ஊர்ல இருக்கிறாங்க. அனாதை குழந்தைகளும் உண்டு, அதே போல விதவை பெண்களும் இருக்கிறார்கள். எனவே செல்வத்தை எந்த வழியில செலவு செய்யணும், பயனுள்ள வழியில எப்படி செலவு செய்ய வேண்டும் என்பதை அறிந்து நம்முடைய செல்வத்தை செலவு செய்ய வேண்டும். எல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் அதற்குரிய